குமரன் எப்படியோ கங்கா கிட்ட இந்த மாதிரி தப்பு எல்லாமே என் மேலே தான், பணத்தை நான் தான் தொலைச்சிட்டேன், ஆனால் காவேரி வந்து அந்த பழியை அவள் ஏற்றுக்கிட்டா, நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவள் இப்படி பண்ணான்னு சொல்ல, இந்த கங்கா ஓடி வந்து நம்ம காவேரியை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. உன்னை எவ்வளோ நாளாக நான் தப்பாக நினச்சிட்டேனேடி, உன்னைய தண்டிச்சிட்டேனேடி, நீ தப்பே பண்ணலை, மறுபடியும் ஏன்டி என்கிட்ட சொல்லலைன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அழுகிறத பார்த்துட்டு விஜய் ஆச்சரியப்பட்டு நிற்கிறாரு. ஒரு சிஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் அந்த இவங்க திட்டிட்டு போனாங்க, இப்போ என்ன நடக்குதுங்கன்னு ஒன்றுமே புரியலேன்னு விஜய் பார்த்துட்ருக்க. அதுக்கப்புறம் குமரன் வந்து விஜய்கிட்ட எல்லாத்தையும் சொல்கிறாரு. இந்த மாதிரி என்ன நடக்குது, ஏன் இப்படி இவங்க போனாங்க திரும்ப வந்து கட்டி பிடிக்கிறாங்கன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நாங்கள் கொடைக்கானல்லேருந்து எடுத்துகிட்டு வந்த பணத்தை நான் தான் பேங்க்கில் போட்டேன், ஆனால் அதுக்கப்புறம் அதை யாரோ எடுத்துட்டாங்க, அது காவேரிக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறம் காவேரிகிட்ட நான் போய் கங்காட்ட சொல்கிறேன்னு சொல்லும்போது கங்கா தங்கச்சியவே எப்படி வச்சு செஞ்சா, அதே மாதிரி என்னை என்னென்னலாம் பண்ணியிருப்பாளோ தெரியலை, அதை பயந்துட்டு தான் காவேரி நீங்கள் அக்காட்ட போய் எதுவுமே சொல்ல வேணாம், நான் பணத்துக்கு அரேஞ்ச் பண்ணுறேன் மாமான்னு சொல்லிட்டு என்ன பண்ணாலோ தெரியலை, கொஞ்சம் ஒரு நாளைக்குள்ளேயே பணத்தை ரெடி பண்ணி வந்து என் கையில் கொடுத்தா. அதனால் நானுமே கங்காட்ட எதுவுமே சொல்லலை. காவேரி எப்படியோ பணத்தை புரட்டிட்டு வந்து கொடுத்துட்டா. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வாங்கினேன்னு சொன்னால் அது உண்மையாக என்னென்னு கூட தெரியலேன்னு சொல்லும்போது விஜய் டக்குன்னு அந்த பணம் தான் வந்து நம்ம கொடுத்த பணம்னு நினைக்கிறேன், அதனால தான் நம்மளை இவ கல்யாணம் பண்ணியிருக்கா, இப்படி ஒரு பொண்ணாக இருப்பா, குடும்பத்துக்காக தன்னோட வாழ்க்கையவே அழிச்சிட்டு இந்த மாதிரி பணத்தை நம்மக்கிட்ட வாங்கிட்டு போய் கொடுத்துட்டாளேன்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. இவ என்ன பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டு போய் நிற்கிறாரு. ஆனால் காவேரி அன்னைக்கு ஒரு முடிவு எடுக்கலைன்னா இவ்வளோ நாள் காவேரியை தண்டிச்சுட்டு தான் இருந்தா, என்னைய வந்து டைவர்ஸ் பண்ணக்கூட வாய்ப்பு இருந்திருக்குன்னு சொல்லி சிரிக்கிறாரு. ஆனால் காவேரி ரொம்பவே நல்ல பொண்ணு, நான் ஒன்று சொல்லட்டுமா, நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னு எனக்கு தெரியல, காவேரி மாதிரி ஒரு பொண்ணு கிடச்சதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும். ஆனால் உங்களை நான் எந்த குறையும் சொல்லலை, ஆனால் இதுதான் உண்மை. காவேரி வந்து அன்பு யார் மேலேயா வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்காக என்ன வேணாலும் அவள் செய்வாள், அந்த விதத்தில் நீங்கள் ரொம்பவே லக்கி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இவர் வந்து அப்படியே திகச்சு போய் நிற்கிறாரு. காவேரி வந்து மார்க்கெட்லாம் போயிட்டு உள்ளே வர்றாங்க. வீட்டுக்குள்ளே வரும்போது கங்காட்ட சொல்கிறாங்க, அக்கா நான் உனக்காக உனக்கு பிடிச்ச எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு, நான் இன்றைக்கி சமைச்சு தருவேன், நீ சாப்பிட்டுட்டு தான் வந்து உங்கள் அத்தை வீட்டுக்கு போகணுன்னு சொல்கிறாங்க. இல்லை காவேரி எங்களுக்கு லேட் ஆயிடுச்சு, நாங்கள் போய் வேலையை முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, சரி வேலையை முடிச்சுட்டு வாங்க, நம்ம எல்லோரும் ஒன்றாவே கிளம்பிடலாம் காரில், என்ன போகும்போது ஜாலியாக இருக்கும்க்கா, என்னக்கா நீ பஸ்லலாம் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது விஜயும் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி அவள் சொல்கிறது தான் கரெக்டு, நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக தானே போகிறோம், நீங்களும் எங்களோடயே வந்துடுங்க, நீங்கள் எப்போ உங்களுக்கு வேலை முடியும்னு கேட்கும்போது இன்றைக்கே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம இன்றைக்கே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, இவங்க கங்கா போய் விஜய்கிட்ட சாரி கேட்குறாங்க. இந்த மாதிரி நீங்கள் பணக்காரவங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்களை நான் முகத்துக்கு நேராக நிறைய நேரம் நான் இன்சல்ட் பண்ணியிருக்கேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்க, நம்ம விஜய் வந்து பெருந்தன்மையாக, சேச்சா நான் அப்படிலாம் நினைக்கல, நீங்கள் காவேரி மேலே கோவப்பட்டதுனால தானே இப்படிலாம் பண்ணீங்க, அதெல்லாம் நான் அதை பெருசாக எடுத்துக்கிறலங்க, விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, விஜய் வந்து உள்ளே போயிடுறாரு. கங்காவும் குமரனும் நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு போக, விஜய் உள்ளே போயிட்டு திரும்பி வர்றவர் எனக்கு ரொம்பவே போர் அடிக்குது, அப்போ இன்றைக்கி ஃபுல்லாக நீ சமைக்க போறியா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாங்க நான் வந்து அங்கே பாருங்கள் கங்காக்காவுக்கு பிடிச்ச மாதிரி நிறையா வாங்கிட்டு வந்திருக்கேன், அது ஃபுல்லாக சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏ காவேரி நீ நிறைய வேலையை போட்டு இழுத்துக்கிறாத, அவருக்கு உட்காந்து அவரோட பேசு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை பரவாயில்ல நான் தனியாக இருந்துக்கிறேன், அவர் போய் சமைக்கட்டும்னு சொல்லிட்டு சொல்ல, இருங்க நான் உங்களுக்கு ஒன்று எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு கங்கா திரும்ப ரூம்குள்ளே போய் ஒரு ஆல்பம் ஒன்று எடுத்துகிட்டு வந்து விஜய் கையில் கொடுக்குறாரு. அதை கொடுத்து, இந்த பாருங்கள் இது வந்து எங்கள் வீட்டோட மொத்த ஆல்பமும், நீங்கள் இதை பார்த்துட்ருங்க, இதை பார்த்து முடிக்கிறதுக்குள்ளாக நாங்களும் வந்துடுவோம், காவேரியும் சமைச்சு முடிச்சிருவா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ சூப்பர் ஐடியாவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஹாலில் உட்காந்து எல்லாத்தையும் பார்த்துட்ருக்காரு. விஜய் வந்து கிச்சனுக்குள்ளே போய், காவேரி எனக்கு ஒன்றுமே புரியலை காவேரி, இந்த ஆல்பமில் யார் யார் என்னென்னே புரியலை, உங்களோட ஆல்பத்தை கொடுத்து என்னைய பார்க்க சொன்னால் எனக்கு எப்படி புரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனால் நான் இங்கே வேலையாக இருக்கேங்கன்னேங்க அப்படின்னு சொல்ல, என்ன வேலையாக இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்க்குறாரு. ஒரே வந்து பச்சை கொலையாகவும் காய்கறி ஐட்டமாகவுமே இருக்குது. இது என்ன காவேரி, இதுதான் இன்றைக்கி நீ சமைக்க போறியான்னு கேட்க, ஆமாங்க கங்காக்காவுக்கு வெஜிடேரியன் தான் பிடிக்கும் அதனால தான் அப்படின்னு சொல்ல, ஆனால் எனக்கு பிடிக்காதே பார்த்தியா உங்கள் அக்கா வரவும் என்னையே மறந்துட்டேல்ல, இந்த மாதிரி உங்கள் அக்காவுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் நீ சமைச்சு கொடுத்துட்ருக்கன்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, ஏங்க இத்தனை நாளாக சிக்கன் மட்டன் இப்படி தானே சாப்பிட்டீங்க, இன்றைக்கி ஒரு நாள் தானங்கன்னு சொல்ல, ஒரு நாளாக எனக்கு வெஜிடேரியன் சுத்தமாகவே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, காவேரி வந்து இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நான் எதுவுமே வாங்கிட்டு வரலன்னு சொல்லிட்டு சொல்ல, சரி இங்கே வா நீ கொஞ்ச நேரம் வந்து உட்காரு, இந்த ஆல்பத்தில் யார் யார் என்னென்னு என்கிட்ட காட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவரை கூட்டிகிட்டு போய் காவேரியை டேபிளில் உட்கார வச்சு ஒன்றொன்னா பார்த்துட்ருக்காங்க ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து. அதுக்கப்புறம் காவேரி இது வந்து எங்கள் சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது உங்கள் சித்தப்பாவா இவ்வளோ பெரிய மீசை வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கிண்டல் பண்ண, ஏங்க அவர் அப்படி தான், அவர் கிராமத்தில் உள்ளவர், அவர் அப்படி தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது என்னோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்குறாங்க. இது வந்து நாங்கள் ஒரு நாள் வெளியே போகும்போது எல்லாரும் சேர்ந்து எடுத்தது, செமையாக இருந்துச்சு தெரியுமா அந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படின்னு சொல்லி சரி சரி நீ ஃபீலிங்ஸ்குள்ளே போகாதுன்னு அடுத்த ஃபோட்டோவை திருப்ப, இது பாருங்களேன் நர்மதா எவ்வளோ குட்டியாக இருக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா ஃபோட்டோவை காட்ட, ஆமாம்ல குட்டியாக இருக்கும்போது அழகாக இருக்கா, இப்போ விட அவள் க்யூட்டாக இருக்காள்ல சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, அதுக்கப்புறம் மறுபடியும் புரட்டுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா காவேரியோட ஃபோட்டோ இருக்கா, ஐயோ இதை மட்டும் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கையை வச்சு பொத்த இவர் கையை பிடிச்சி எடுத்து விட்டுட்டு, இதில் என்ன இப்படி இருக்க, என்ன இப்படி பூசணிக்காய் மாதிரி இருக்க நீ, செம்ம காமெடியாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்க, பரவாயில்லாமல் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, ஆமாம் இப்போ தான் கொஞ்சம் ஸ்லிம்மாக ஏதோ கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்க, ஸ்லிம்முன்னு சொல்ல முடியாது, ஆனால் இந்த பூசணிக்காய்க்கு இது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே காவேரி சிரிச்சுட்டு அடுத்த பக்கத்தை எடுக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கங்காக்காவை அப்படின்னு, ஏய் இவங்க சூப்பராக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் அவங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்பம் பார்க்குற இதில் ரெண்டு பேரும் இவ்வளவு பக்கத்தில் வந்ததை ரெண்டு பேருமே மறந்துடுறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் உட்காந்துருக்கிற மாதிரி ரொம்பவே நெருக்கமாக உட்காந்துட்ருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி வந்து டக்குன்னு அடுத்த பேஜ் திருப்பிட்டு இருக்கும்போது ரெண்டு பேர் தலையுமே அப்படியே சேர்ந்துருது. சேர்ந்தோன்னா ரெண்டு பேருமே அவங்கவுங்க ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்குறாங்க.
ரெண்டு பேரும் ஆல்பத்தை கையில் வச்சுட்டு ரெண்டு பேரும் அப்படி தலையோட தலையாக ஒட்டி வச்சு பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரெண்டு பேருமே அவங்கவுங்க முகத்தை திரும்பி பார்த்துட்டு ரெண்டு பேர் கண்ணும் அவ்வளோ க்ளோஸாக இருக்குது. ரெண்டு பேருமே பார்த்து அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே உட்காந்துடுறாங்க. தன்னை மறந்து அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு அங்கிட்டிருந்து ஏதோ தீயிற வாசனை மாதிரி அடிக்குது. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எந்திரிச்சு குடுகுடுன்னு ஓட விஜய் பின்னாடியே ஓடுறாரு. உடனே காவேரி அந்த சட்டியை உள்ள தட்டை எடுத்துகிட்டு பார்த்தா எல்லாமே கருகி போயிருக்கு. அதை பார்த்துட்டு விஜய் வந்து சிரி சிரின்னு சிரிக்கிறாரு. சிரிக்கிறத பார்த்துட்டு எல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்ல, சரி சரி விடு, இன்னைக்கு வந்து நம்ம ஹோட்டலில் சாப்பிடணும்னு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்ல, உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே, அதுக்கு தாங்க நான் இங்கன்னுட்டே இருக்கிறேன்னு சொன்னேன், நீங்கள் தான் ஆல்பத்தில் யாருமே தெரியலை, வா வான்னு கூப்பிட்டு இப்போ பாருங்கள் எல்லாம் வீணாக போயிடுச்சு, நான் அக்காக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சேன் அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல உங்கள் அக்கா தப்பிச்சிட்டாங்கன்னு நினச்சிக்க அப்படின்னு சொல்ல, என் அக்கா தப்பிச்சிட்டாங்களா இல்லை நீங்கள் தப்பிச்சிட்டிங்களா, நீங்கள் ஆரம்பத்தில் செய்யும் போதே வாயை வச்சிங்க இதெல்லாம் வேணாம் வெஜிடேரியன் வேணாம் வேணான்னு, இப்போ பாருங்கள் இப்போ நம்ம என்ன செய்ய முடியும் சாப்பாட்டுக்கு, நான் எவ்வளோ ஆசையாக அவளுக்கு சமைச்சு போடணும்னு நினச்சேன் தெரியுமா, நான் சமைச்ச சாப்பிட்டதே இல்லை, ஏன் தான் இப்படி ஆச்சு, உங்களால தாங்க அப்படின்னு சொல்ல, சரி சரி விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்தோன்னே நம்ம வேணால் ஹோட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஹோட்டல் சாப்பாடு அவளுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து இப்போ கூகுளில் சர்ச் பண்ணுறேன், இங்கே எந்த ஹோட்டல் நல்லாயிருக்கும், நான் அந்த ஹோட்டலை தேடி போய் எல்லோரும் சாப்பிடுவோம், அதெல்லாம் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது வெஜிடேரியன் ஹோட்டல் தானே அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டுமே இருக்கிற மாதிரி ஹோட்டலுக்கு போவோம் தாயே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அப்பாடா நான் தப்பிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாரு. அதை கேட்டுட்டு காவேரி, ஆனால் எனக்கு தெரியும் நீங்கள் ஆரம்பத்திலே வாயை வச்சிங்க இந்த சாப்பாடு வேணான்னு, அதே மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, நல்ல வேளை கடவுள் என்னை இன்னைக்கு காப்பாற்றணும்னு இருந்திருக்காரு, எப்படிடா அந்த சாப்பாடை உள்ளே தள்ள போகிறேன்னு நினச்சிட்டு இருந்தேன்னு விஜய் சொல்ல, அவர் ரெண்டு பேரும் சிரிச்சுட்டு போகிறாங்க. கங்காவும் குமரனும் வந்துடுறாங்க. ஏ காவேரி என்ன ஏதோ கருவுற ஸ்மெல் மாதிரி கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்க, அதை ஏங்கா கேட்குற, நீ இந்த ஆல்பத்தை ஏன்க்கா இவர்கிட்ட கொடுத்துட்டு போனா, இவர் வேற இதில் யாருன்னு தெரியலை தெரியலன்னு சொல்லவும் நான் வந்து இங்கே உட்காந்துட்டேன், எல்லாமே அங்கே தீஞ்சு போச்சு அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் குமரனும் கங்காவும் கடந்து சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. அதை தான் நானும் சொன்னேன், என்னது நீ சமைக்கிறியா அப்போ வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்க, ஆமாக்கா நான் தான் எப்போயாவது சமைப்பேன்னு சொல்லிட்டு சொல்ல, நல்ல வேளை இன்னைக்கு உன்னோட சமையலில் தான் நாங்கள் தப்பிச்சிட்டோம், நீ எல்லாம் சமைச்சு நாங்கள் சாப்பிடவான்னு கங்கா ஒரு பக்கம் ஓட்டுறாங்க. அதை தான் நானும் சொன்னேன், நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு நாளாவது நல்ல சாப்பாடு சாப்பிடட்டும், அப்படி தீஞ்சது நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொன்னேன்னு சொல்லிட்டு விஜயும் ஓட்டுறாங்க. எல்லாரும் கூட்டு சேர்ந்துட்டீங்களா, என்னை என்ன இப்படி ஓட்டுறீங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, சரி எல்லாரும் கிளம்புங்க நம்ம ஹோட்டல் போகலான்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கு கங்கா எதுக்கு தேவையில்லாமல் திரும்ப சமைச்சிடலான்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போயே டைம் 2 மணி ஆயிடுச்சு, எனக்கெல்லாம் ரொம்பவே பசிக்குது, குமரன் உங்களுக்கு பசிக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, ஆமாம் லைட்டாக பசிக்குது எனக்குன்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ ஹோட்டல் போகிறது தான் கரெக்டு, நான் பக்கத்துலேயே ஒரு ஹோட்டல் பார்த்துருக்கேன், 1/2 அன் ஹவர் தான் ஆகும், வாங்க எல்லோரும் கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு காரில் எல்லாரையும் கூட்டிகிட்டு இவங்க ஹோட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க விஜய். அதுக்கப்புறம் எல்லாருமே ஹோட்டலில் போய் நல்லாவே சாப்பிட்றாங்க. விஜய் மட்டும் நான்வெஜ்ஜாக வாங்கி சாப்பிட்றாரு. கங்கா வந்து வெஜிடேரியன் வாங்கி நல்லாவே சாப்பிட்றாங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து சாப்பாடு எடுத்து அவங்க அக்காவுக்கு ஊட்டி விட்றாங்க, இவங்களும் ஊட்டி விட்றாங்க. சண்டை போட்டால் ஒரேடியாக சண்டை போடுறாங்க, சேர்ந்தா ஒரேடியாக சேர்ந்துக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு குமரனும் விஜயும் பேசிக்கிறாங்க. குமரன் சொல்கிறாரு, அவங்க அப்படித்தான் எப்போதுமே, அவங்க அக்கா தங்கச்சி சண்டைக்கெல்லாம் நம்ம போயிடக்கூடாது, அவ்வளோதான் நம்ம தலை வந்து உருண்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்ல, அதுக்கு விஜய் வந்து நல்லாவே சிரிக்கிறாரு. சரி அவங்க ரெண்டு பேரும் ஊட்டி விட்றாங்க, நான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ஐயோ அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நல்லாவே ஜாலியாக பேசிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு காவேரி வந்து விஜயை வந்து கடக்கனால பார்க்குறாங்க. இவர் என்ன இப்படி மாறி போயிட்டாரு, இவர் வந்து ஒரிஜினல் ஹஸ்பண்ட் மாதிரியே நடந்துக்கிற ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது நம்ம கங்கா வந்து கை கழுவுறதுக்காக வெளியே போயிடுறாங்க. நம்ம விஜய்கிட்ட அந்த காவேரி, என்னங்க இப்படிலாம் நடிக்கிறீங்க, ஆனால் பாஸ் நீங்கள் வந்து நடிக்க மட்டும் சினிமாவில் போனீங்க, உங்களுக்கு அத்தனை அவார்டையும் தூக்கி வச்சிருவாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது என்ன நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, நம்ம காவேரி ஆமாம் என்னையோட ஒரிஜினல் ஹஸ்பண்ட் மாதிரியே நடிக்கிறீங்க, எங்கள் அக்காவுக்கு எதுவுமே தெரியாது, எங்கள் அக்கா நேரம் நினச்சிருக்கோம் விஜய் வந்து ரொம்ப நல்ல டைப்பு, இந்த மாதிரி நம்ம தங்கச்சிக்கு நல்ல லைஃப் அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கோம். நான் 8 மாதம் கழிச்சு போய் எல்லார்ட்டையும் சொன்னால் கூட யாருமே நம்ப மாட்டாங்க, நீ அந்த தம்பியோட ஏதோ சண்டை போட்டுட்டு தான் வந்திருக்க, அந்த தம்பி நல்ல தம்பின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்ல உடனே விஜய்க்கு கோவம் வந்துடுது. கோவம் வந்து அந்த சாப்பிட்ட பிளேட்டில் கையை கழுவிட்டு எந்திரிச்சு போயிடுறாரு. ஏங்க ஏங்க எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, இவங்க பின்னாடியே ஓடி போய் ஏன் இப்போ வச்சுட்டு வந்துட்டீங்கன்னு கேட்க, நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் நீங்கள் 8 மாதம் 8 மாதம்னு சொல்லாத, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு. ஏங்க இப்படி சொல்கிறீங்க, எப்படி இருந்தாலும் 8 மாதத்துக்கு அப்புறம் நான் போகத்தானே போகிறேன், காவேரி இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசாத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போய் காரில் ஏறி உட்காந்துக்கிறாரு செம கோவத்தோட. கங்கா பார்த்துட்டு ஏண்டி உங்கள் ரெண்டு பேருக்குள்ள எதுவும் பிரச்சனையா, இவர் ஏன் இவ்வளோ கோவமா போகிறாருன்னு கேட்க, இல்லைக்கா இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்களாம் சும்மா விளாண்டுட்டு இருந்தோம், அவர் கொஞ்சம் கோவப்பட்டார், அவர் ரொம்ப நான் சீண்டி பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் காரில் ஏறி உட்காந்துட்டு இவங்க கண்ணாடியிலேயே பார்க்குறாங்க. விஜய் வந்து கண்ணாடியில் காவேரியோட முகத்தை பார்க்குறாங்க, சோர்ந்து போய் இருக்குது. அவ பார்த்தீங்கன்னா விஜய் ஐயோ ரொம்ப ஃபீல் பண்ணுறா பிள்ளைங்க, நம்ம தான் கோவப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்க, காவேரி ஒரு பக்கம் இவர் இந்த 8 மாதம்னு சொல்கிறதே தாங்க மாட்டுறாரு, இவர் எப்படி நம்மளை பிரிஞ்சிருப்பார், ஒருவேளை நம்மளை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரோ, இவர் ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறாருன்னு தெரியலையே, வீட்டில் போய் நம்ம ஒழுங்கா அவர்கிட்ட பேசணும், ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறீங்கன்னு கேட்கணும்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல இப்படியே காரில் போயிட்டுருக்காங்க ஒவ்வொரு இடமா ரசிச்சுட்டு. பார்க்கலாம் கொடைக்கானல்லேருந்து போகிறதுக்குள்ளாக விஜய் வந்து கம்ப்ளீட்டாக மாறி காவேரி கிட்ட எல்லாத்தையுமே வந்து உண்மையை ஃபுல்லாக சொல்லி, நான் இனி இந்த மாதிரி என்னை விட்டு போக வேணாம் 8 மாதத்துக்கு அப்புறம் சொல்லுவாருங்க. அதையும் தான் பொறுத்திருந்து பார்ப்போமே.